குரங்குக்கு ஒரு நாள் ஒரு மாம்பழம் கிடைச்சது. அது சாப்பிட்டு முடிச்சுட்டு மாங்கொட்டைய தூக்கி போடலான போது அதுக்கு ஒரு யோசனை வருது. மாங்கொட்டைய மண்ணுக்குள்ள புதைச்சு வச்சு மாமரத்தை வளர்த்தா என்ன, நம்ம நினைச்ச நேரம் நம்ம இஷ்டத்துக்கு மாம்பழம் சாப்பிடலாமேன்னு நினைச்சு ஒரு இடத்துல மாங்கொட்டைய புதைச்சு தண்ணியும் விட்டுச்சு. மறுநாள் மண்ணை தோண்டி மாங்கொட்டைய கையில எடுத்து முளைச்சிருக்கான்னு பார்த்து மறுபடியும் மண்ணுக்குள்ள போட்டு தண்ணியை ஊத்துச்சு. இப்படி டெய்லியும் எடுத்து பாக்குறதும் புதைக்கிறதுமா இருந்தது. இப்படியே பண்ணிட்டு இருந்ததுனால அந்த மாங்கொட்டை கடைசி வர முளைக்கவே இல்லை. அந்த குரங்கோட மனசு மாம்பழத்தை பறிச்சு சாப்பிடுறதுல இருந்ததே தவிர மரத்தை வளர்க்கறதுல இல்ல. குரங்கோட ஆசை நியாயமானதுனாலும் குரங்கோட அவசரம் நியாயமானது கிடையாது. எப்படி ஒரு விதை முளைக்கிறதுக்கு கால அவகாசம் தேவைப்படுதோ அதே போல பெரிய பெரிய வெற்றிகளுக்கும் முயற்சிகளோட கூடிய பொறுமை தான் ரொம்ப அவசியம். நல்லது எதுவுமே மெதுவாதான் நடக்கும். முயற்சிகளை மட்டும் கைவிட்டுறாதீங்க.